உங்களை ஆசீர்வதிக்கும், உங்களுடைய மன காயங்களை ஆற்றும், உங்களுடைய இருதயத்தில் இருக்கிறதான எல்லா கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கும் என்று சொல்லி நான் மிகவும் விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன். நீங்க நம்புகிறது கர்த்தரால் வரும் என்பதை முதலாவது நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, வியாதியிலிருந்து, கடனிலிருந்து, கஷ்டத்திலிருந்து விடுதலை ஆக்குவதற்கு அவர் மிகவும் அன்பான தேவன். வேதம் அவரை குறித்து அநேக இடங்களிலே சான்றளிக்கிறது. அவர் இரக்கம் உள்ளவர், மன உருக்கம் உள்ளவர், நீடிய சாந்தம் உள்ளவர், அன்பு நிறைந்தவர். இந்த உலகம் நம்மை ஒருவேளை உங்களை பாவி என்று, தரித்திரன் என்று, ஏழை என்று, வசதி இல்லாதவன் என்று சொல்லி ஒருவேளை உங்களை ஒதுக்கி வைக்கலாம், புறம்பே தள்ளிவிடலாம். நீ ஒன்றுக்கும் லாய்க்கு இல்லாதவன், நீங்கள் ஒன்றுக்கும் சரிப்பட மாட்டீங்க என்று சொல்லி உங்களை அற்பமாக எண்ணி ஏளனமாக பேசி உங்களை தனிமைப்படுத்த நினைக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நாளும் உங்களை தனிமைப்படுத்த விரும்ப மாட்டார். உங்களை வெறுமையாக இருக்கவும் விரும்ப மாட்டார். உலகத்தார் விரும்புகிறது போல அற்பமாக, ஏளனமாக, கேவலமாக ஒருபோதும் அவர் நினைப்பது கிடையாது. ஏனென்று சொன்னால் அவர் எப்பேற்பட்டதான பாவியா இருந்தாலும் அந்த பாவிகளை நேசிக்கிற கருணை உள்ளம் கொண்டவர். அப்படிப்பட்ட அந்த இரக்கமுள்ள அன்பு தெய்வம் இன்றைக்கு உங்களை பார்த்து, என் பிள்ளைகளை எப்படியாவது நான் ஆசீர்வதிக்கணும், என் பிள்ளைகளை எப்படியாவது பாதுகாக்கணும், என் பிள்ளைகளுடைய கண்ணீரை எப்படியாவது நான் துடைக்கணும்னு சொல்லி மிகவும் ஆவலோடு மிகவும் ஆவலோடு இந்த தருணத்தில் உங்களோடு கூட இடைப்படுவார் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். தேவ பிள்ளைகளை, என் அன்பு மகனே மகளே, ஆண்டவர் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார்.